Welcome to KalviAmuthu. எட்டாம் வகுப்பு அறிவியல் பாடத்தில் அலகு பத்துக்கான நோட்ஸ் ஆஃப் லெசனை இந்த வீடியோ நம்ம பார்க்க இருக்கிறோம். அலகு பத்து, நம்மை சுற்றி நிகழும் மாற்றங்கள். இந்த அலகானது ஜூலை மாத சிலபஸில் இருக்கிறது. அலகினுடைய தன்மை மை சிந்து வகை, கற்கும் முறை தானே கற்றல், கற்றல் கற்பித்தல் துணை கருவிகள் தீக்குச்சி, சோதனை குழாய்கள், இரும்பு இரும்பாணி, ஈஸ்ட்டு, கோதுமை மாவு, ஆப்பிள், இதெல்லாம் ஏதாச்சும் காய்கறிகள், இணைய மற்றும் இணைய வளங்கள். கற்றல் விளைவுகள் L O number S eight zero one class differentiation, வேதி மாற்றங்களை இயற்பியல் மாற்றங்களிலிருந்து வேறுபடுத்துதல். L O number S eight zero four செயல்கள் மற்றும் நிகழ்வுகளை காரணங்களோடு தொடர்புபடுத்துதல், அதாவது துருப்பிடித்தல், உலோகப் பொருட்கள் மங்குதல், நறுக்கிய ஆப்பிள் பழுப்பாதல் போன்ற நிகழ்வுக்கான காரணங்களை தொடர்புபடுத்துதல். L O number S eight zero six வேதிவினைகளுக்கான சொற் சமன்பாடுகளை எழுதுதல், வேதிவினைகளை வரையறுத்தல், வேதிவினைகளின் விளைவுகளை பட்டியலிடுதல். L O number S eight double one கற்றுக்கொண்ட அறிவியல் கருத்துக்களை அன்றாட வாழ்வில் பயன்படுத்துதல், அன்றாட வாழ்வில் நிகழக்கூடிய வேதிவினைகளை அடையாளம் காணுதல். கற்றல் நோக்கங்கள்: வேதி மாற்றங்களை இயற்பியல் மாற்றங்களிலிருந்து வேறுபடுத்தி அறியுதல், வேதிவினைகள் எவ்வாறு இயல்நிலையில் சேர்கின்றன என்பதை பற்றி அறிதல், கரைசல் நிலையில் உள்ள வினைபடு பொருள்கள் மின்னோட்டம், வெப்பம், ஒளி மற்றும் வினைவேக மாற்றி மூலம் நடக்கும் வேதிவினைகளை அறிதல், வேதிவினைகளின் முக்கியத்துவம் மற்றும் விளைவுகளை பற்றி அறிதல். பாடறிமுகம்: பழங்கள் பழுத்தல், இரும்பு துருபிடித்தல், பட்டாசு வெடித்தல், விறகு எரிதல் ஆகியவை எத்தகைய மாற்றங்கள் என வினா எழுப்பி வேதியியல் மாற்றங்களை பற்றி பாட அறிமுகம் செய்தல். பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய பாட கருத்துக்களை மாணவ குழுக்களை படிக்கச் செய்து புதிய வார்த்தைகளை அடிக்கோடிட்டு புதிய அறிவியல் கலைச்சொற்களை அறியச் செய்தல். மனவரைபடம்: வேதி மாற்றங்கள் அல்லது வேதி வினைகள் அப்படிங்கிற மைய கருத்தின் அடிப்படையில் அதனுடைய நிபந்தனைகளையும் விளைவுகளையும் உபகுறுகளாக எழுதி மனவரைபடம் வரைதல். தொகுத்தல் வழங்குதலும்: வேதி வினைகளை கீழ்கண்டவற்றின் மூலம் நிகழ்த்தலாம், அதாவது இயல்நிலை சேர்த்தல், கரைசல் நிலையில் உள்ள வினைபடு பொருள்கள், மின்சாரம், வெப்பம், ஒளி, வினைவேக மாற்றி, இதை பற்றி விளக்குதல். வேதிவினைகள் விளைவுகளை பட்டியலிட்டு விளக்குதல். அதனுடைய விளைவுகள், வேதிவினைகளின் விளைவுகள், அதாவது உயிரியல் விளைவுகள் என்ன, சூழலில் ஏற்படும் விளைவுகள் என்ன என்பதை பற்றி விளக்குதல். பல்வேறு வேதிப்பொருள்களையும் அவற்றினுடைய விளைவுகளையும் அட்டவணைப்படுத்துதல். காற்று மாசுபாடு, நீர் மாசுபாடு, நில மாசுபாடு, இது இதுக்கான காரணம், இதுக்கான வேதி காரணமான வேதிப்பொருள்கள் என்ன, இதனுடைய விளைவுகள் என்ன என்பதை பற்றி அட்டவணைப்படுத்துதல். வலுவூட்டல் செயல்பாடுகள்: பல்வேறு வேதிவினைகளை சோதனை வாயிலாக விளக்குதல். மதிப்பீடுகள்: ஒரு வேதிவினையின் வேகத்தை மாற்ற உதவக்கூடிய பொருள் என்ன, உயிரியல் வேதிவினைகளில் வினைவேக மாற்றியாக செயல்படக்கூடிய பொருள் என்ன, பசுமை இல்ல விளைவுக்கு காரணமான வாயு எது, வெட்டப்பட்ட காய்கறிகள் பழங்கள் பழுப்பாக மாற காரணம் என்ன. குறைதீர் கற்றல்: மீத்திறன் மாணவர்கள் மூலமாக மெல்ல மலர் மாணவர்களுக்கு பாடப்பொருளை மீள கற்பித்தல். மணற்கேணி அப்ளிகேஷனில் இருக்கக்கூடிய வீடியோக்களை காட்டுதல். எழுதுதல்: கூடுதலாக தரக்கூடிய சிந்தனை வினாக்களுக்கு மாணவர்கள் விடை கண்டு எழுதி வரச் செய்தல். தொடர்பணி: நிலம், நீர், காற்று இவற்றினுடைய மாசுபாடு பற்றி ஒரு கட்டுரை எழுதி வரச் செய்தல். அன்றாட வாழ்வில் நம்மை சுற்றி நிகழக்கூடிய வேதி மாற்றங்களை பட்டியலிட்டு வரச் செய்தல். Thank you for வாட்சிங். அடுத்த லெசனுக்கான நோட்ஸ் ஆஃப் லெசன் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் கல்வி அமுதுடன். Thank you for வாட்சிங்.